வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, இந்தியா பங்களாதேஷ் இஷ்யூஸ், இப்போ சமீப காலமாக போய்கிட்டு இருக்க இஷ்யூஸை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பங்களாதேஷ் வந்து ஒரு ஷார்ட்டான ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி, பங்களாதேஷை பற்றி பார்த்துருவோம். ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா எல்லாமே ஒரே நாடாக இருந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறப்ப பாகிஸ்தான் தனியாகவும் இந்தியா தனியாகவும் வந்து பிரித்து சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டு பிரிவாக இருந்துச்சு. இடையில வந்து இந்தியா, இந்தியாவுக்கு மேற்க மேற்கு பாகிஸ்தான், இந்தியாவுக்கு கிழக்க கிழக்கு பாகிஸ்தான், ரெண்டும் பாகிஸ்தான் அப்படிங்கிற கவர்மெண்ட்டுக்கு கீழே இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் உருது மற்றும் ஹிந்தி பேசுகிற இஸ்லாமிய மக்கள் அதிகம். இங்கே பங்களாதேஷில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெங்காலி மொழி பேசுகிற இஸ்லாமிய மக்கள் அதிகம். இப்படி இருந்தாங்க. ஸோ பாய் மேற்கு பாகிஸ்தான் மக்களும் கிழக்கு பாகிஸ்தான் மக்களும் மிங்கிளாக முடியல. அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருந்தது. எப்படி அப்படின்னா, அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மோஸ்ட்டு மெஜாரிட்டி எம்பிஸ் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பாகிஸ்தான்லேருந்து இருப்பாங்க. கிழக்கு பாகிஸ்தானில் வந்து கம்மியான எம்பிஸு ப்ளஸ் வந்து மினிஸ்டர்ஸு. ஸோ அந்த அதிகாரம் வந்து அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் பக்கத்துலேயே இருந்தது. ஸோ இதனால் வந்து பங்களாதேஷை தனி நாடாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் ஒரு இயக்கம் வந்து போராடிக்கிட்டே இருந்தாங்க. இதில் வந்து இந்தியா வந்து அந்த தனிநாடு கோரிக்கையை ஏற்று அவங்களுக்கு ஆதரவாக இந்திய அரசாங்கம் செயல்பட்டுச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போராட்டத்தை, பங்களாதேஷில் நடக்கிற போராட்டத்தை, தனிநாடு வேண்டி கிடக்கிற போராட்டத்தை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆர்மி வந்து ப கடு மிக கடுமையாக வந்து ஒடுக்குனாங்க. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் அகதிகள் வந்து இந்தியாவை நோக்கி ஊடுருவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இந்தியாவுக்கு இருந்ததுனால அப்போதைய பிரதம மந்திரி இந்திரா காந்தி அவர்கள் என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே இருந்தோம்னா இந்தியாவுக்கு ரொம்ப வந்து இப்போ அகதிகள்னால இஷ்யூவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆர்மிக்கு எதிராக போரிட்டு பங்களாதேஷை தனி நாடாக பிரித்து அதை வந்து தனி நாடு அங்கீகாரம் கொடுத்தது வந்து அப்போதைக்கு இந்தியா. யார் அப்படின்னா இந்திரா காந்தி பிரதமராக இருந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இது நடந்துச்சு. அப்புறம் சுதந்திரம் அடைஞ்சிச்சு. இரண்டாயிரத்தி மன்னிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மார்ச் மாதத்தில் வந்து முதல் எலெக்ஷன் நடக்குது. முஜிபுர் ரஹ்மான் வந்து பிரதமர் ஆகிறாரு. இந்த காலங்களில் பார்த்திங்கன்னா வந்து பங்களாதேஷில் வந்து ஒரு நிலையான ஆட்சி ரொம்ப காலமாக நிரந்தரமாக இருந்தது கிடையாது. எழுபத்தி மூணில் வந்து பிரதமராக ஆன முஜிபுர் ரஹ்மான் எழுபத்தி நாலுலேயே வந்து எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க. நிறையா வந்து லோ லோக்கல் பாலிடிக்ஸ் இஷ்யூ, ரொம்ப ஊழல் அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி செவன்ட்டி ஃபோரில் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து இராணுவ ஆட்சி வருது. யார் அப்படின்னா இப்போ வந்து கலிதா ஜியான்னு சொல்லிட்டு முன்னாள் பிரதமர் இருக்காங்க. அவங்களுடைய ஃபாதரு தந்தையின் தலைமையில் வந்து இராணுவ ஆட்சி அப்போதைக்கு நடை நடைபெறுது. அப்புறம் அந்த இராணுவ ஆட்சி போயிட்டு திருப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் வந்து அந்த இராணுவ ஆட்சி வந்து எது வரைக்கும் நடக்குதுன்னா ச நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து எயிட்டி ஒன் வரைக்கும் இராணுவ ஆட்சி நடக்குது. அதுக்கப்புறம் வந்து எயிட்டி டூலேருந்து நைன்ட்டி வரைக்கும் வந்து இன்னொரு லெப்டினன்ட் ஜெனரல், அவர் பேர் வந்து எர்சத் அப்படின்னு சொல்லி அவரோட தலைமையில் வந்து இராணுவ ஆட்சி நடக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி ஒன்னுலேருந்து தான் வந்து ஜனநாயக ஆட்சி ஆரம்பிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு செப்டம்பர் நைன்டீன் நைன்டி ஒனில் வந்து திருப்பி எலெக்ஷன் நடக்குது. அவாமி லீக் கட்சி வந்து ஷேக் ஹசீனா ஆரம்பித்து எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வர்றாங்க நைன்டி ஒனில். அதுக்கப்புறம் அவங்களோட இது முடிஞ்ச கை அடைக்கலம் கொடுக்குறாங்க, மன்னிக்கணும், அரசியல் அடைக்கலம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு நாடு வந்து மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் எந்த நாட்டிலேருந்து வந்தால் இது இது ஒரு நடைமுறை இருக்குது. அரசியல் அடைக்கலம் வந்து இப்போ தற்சமயத்துக்கு இந்தியாவில் தான் இருக்காங்க. இப்படி தான் வந்து இது வரைக்கும் நடந்த இஷ்யூ.